ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் இருப்பீர்களாக நல்ல மகிழ்ச்சியோடும் தைரியத்தோடும் எப்பொழுதும் புன் சிரிப்போடு காணப்படுவீர்களாக சாதாரணமாக சொல்வார்கள் ஸ்மைல் காட் லவ் யூ ஸோ தேவநாயகருத்து உங்களை நேசிக்கிறார் நல்ல சிரிப்போடு புன் சிரிப்போடு காணப்படுங்கள் கருத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக சுகமாயிருங்கள் தைரியமாயிருங்கள் மன மகிழ்ச்சியாயிருங்கள் இன்றைக்கு ரெண்டு நாளாகவும் பதினாலாம் காலத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் வாசிக்கிறேன் அதில் நீங்கள் ஆசா என்கிறதான ராஜாவுக்கு முன்தின தன்னுடைய தகப்பன் மறித்து போனான் மறித்து போன பிற்பாடு அவனுடைய தேசத்துல ஆசாவை ராஜாவாக்கினார்கள் இந்த ஆசா என்கிற ராஜா பத்து வருஷங்கள் தேசத்துல அரசாண்டான் இந்த பத்து வருஷங்கள் அரசாண்டு காலத்துல அவன் என்ன செய்தான் என்று கேட்டால் கர்த்தராகிய தேவனுடைய பார்வைக்கு நன்மையும் சம்மயுமான ஆண்டவருக்குடைய பார்வைக்கு பிரியமானதை செய்தான் அந்நிய தேவர்கள் பலிபீடங்கள் எல்லாம் தகர்த்து பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படி பிரமாணத்தின்படி கற்பனின்படி செய்யவும் யூதா தேசத்துக்கு கற்பித்தான் சோ இப்படி அவன் செய்ததுனாலே வேண்டாதவைகளை விலக்கி செய்ய வேண்டியதை ஜனங்களுக்கும் போதித்து தானும் செய்தபடினாலே அந்த பத்து வருஷங்களும் யூதா தேசத்தில் யுத்தமேல இருந்த இல்ல நல்ல இழைப்பார்கள் பட்டணங்கள் கட்டினான் நிறைய காரியங்களை அவன் செய்தான் அமைதல் உண்டா இருந்தது ஆனா இதை பார்த்த மற்ற ஜனங்களுக்கு பொறாமை ஏற்பட்டு விட்டது அதனால என்ன செய்யோப்பிய ராஜாவாக அவர்களுக்கு விரோதமாக வர பாத்தீங்களா இந்த எத்தியோப்பிய ரதங்களும் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆசா ராஜாவினுடைய தேசத்துக்கு எதிராகி வந்தார்கள் அப்போ அதை கேட்ட பொழுது ஆசா தன்னுடைய வீரர்களை கொண்டு வந்து பாலை மறங்கினான் ஆசாவுக்குண்டா இருந்தது பலன் எவ்வளோ மொத்தம் அஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் பேர்தான் எதிரிக்கு பத்து லட்சம் வீரர்கள் இருந்தார்கள் முன்னூறு ரதங்கள் இருந்தது ஆனால் ஆசாவினுடைய கையில் இருந்தது மொத்தம் அஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் பேர் தான் அப்போ இதை பார்த்த அந்த எண்ணிக்கும் இந்த எண்ணிக்கும் பார்த்த பிற்பாடு ஆசாவுக்கு வேற ஒண்ணுமே தோணலை இது வரைக்கும் அவன் தேவனாயி கர்த்தடத்துல உறுதியாய கருத்தா பற்றிக்கொண்டு நடந்து கொண்டவன் ஆகையினால என்ன செய்தான் என்று கேட்டால் போய் தேவனுடைய சன்னிதானத்துல சோம்படி நிக்குறான் பதினோறு அவசனத்து பாத்தீங்களா ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் அவன் வேற யாரையும் கூப்பிடல தன் தேவனாகிய கர்த்தர் கூப்பிட்டு சொன்னான் பலம் அற்றவருக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் எங்களுக்கு துணை நிலும் உண்மை சார்ந்து அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான கூட்டத்திற்கு எதிராக வந்தோம் கர்த்தாவே நீர் எங்கள் தேவன் மனுஷன் உண்மை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லி ஒரு ஜோபம் பண்ணினான் தன்னை கர்த்தருக்கு அர்ப்பணித்து என்ன சொல்லுகிறேன் அந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மறுபடியும் சொல்றேன் பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது ஆண்டவரே உமக்கு லேசான காரியம் தேவனே எங்களுக்கு நீர் துணை நிலும் உண்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் வருகிறோம் நடந்தது என்று கேட்டால் பன்னெண்டாம் வசனத்துல அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினாலே எத்தியோப்பியர் ஓடி போனார்கள் வேதம் சொல்லுகிறது பிசாசுக்கு எதிர்த்து நிலுங்கள் அவன் வல்லமுள்ளான் ஆனா அவனை எதிர்த்து நிலுங்கள் அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவாங்க உங்களுக்கு எத்தனை பேர் வந்தாலும் சரி பல பக்கத்தில் ஆயிரம் இடது பக்கத்தில் பதினாயிரம் பேர் வந்தாலும் அது உங்களை அணுகாது அல்ல லூயா இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் சந்தோஷமாய் இந்த செவ்வாய்க்கிழமையை நல்லா ஜோம் பண்ணுங்கள் அண்டோட்டி நோக்கி சொல்லுங்க நான் ரொம்ப பலந்தாற்றி வந்தான் ஆனா உம்முடைய நாமத்துல நாங்கள் வந்திருக்கிறோம் உங்களை எதிர்களில் ஓடிப்பவார்கள் நீங்கள் பெறுவீர்கள் பரிசுத்த பிதாவை ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ தந்த இந்த நல் வசனங்களுக்கு ஆயுஷ்தோத்திரம் எங்களுக்கு எதிராய் உள்ளதான யுத்தங்களிலே எங்களை காட்டிலும் பலவான்கள் எவ்வளவு பேர் வந்தாலும் நாங்கள் உண்மை சார்ந்து இருக்கிறோம் பலன் உள்ளவனுக்கும் நீரை தான் உதவி செய்கிறீர் பலன் இல்லாதவனுக்கும் உதவி செய்கிறீர் அது உங்களுக்கு ரொம்ப லேசான காரியம் உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம் எங்களுக்கு முன்பாக இருக்கிறதான எங்கள் சத்துருக்கள் ஓடிப் போவார்களாக நாங்கள் ஜெயம்பர் எங்களுக்கு கிருபிதாரம் உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் கர்த்தருடைய நாமத்திலே நாம் கடந்து சொல்லுவோம் உதவி செய்கிற கர்த்தர் ஆவார் ஜெயத்தை தருவார் நாம் ஜெயம் பெறுவோம் காட் பிளெஸ் யூ அபண்டன்ட்லி திஸ் டியூஸ்டே எகேன் அண்ட் எகேன் அண்ட் எகேன் அண்ட் எகேன் ஆமேன்